வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லோ பட்ஜெட்டில் ஒரு பத்து பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இது எங்கன்னா வடுகம்பட்டி கிராமத்தில் நமக்கு வந்து திருப்பணிக்கரிசக்குளம், அதுக்கப்புறம் வடுகம்பட்டி இருக்குங்க. அங்கே கிராமத்தில் தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டு மேலே ஒரு சைட்டு இருக்குது. மொத்தம் பத்து பிளாட்டு விற்பனைக்கு வந்துச்சு. அஞ்சு பிளாட் போயிட்டு அஞ்சு பிளாட்டு மட்டும்தான் இருக்குங்க. வாங்க பார்ப்போம். நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோம். பாருங்கள், உள்ளே ஒரு ரோடு போகுது. கரண்டு போஸ்ட்டுலாம் இருக்குதுங்க. நான் இங்கே பழைய பிளாஸ்டிக் கம்பெனி, பழைய இரும்பு கம்பெனி, தண்ணி கம்பெனி, சிலிண்டரு குடோனு வைக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிளாட்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பிளாட்டாக தான் இருக்குது. அஞ்சு சென்டு, ஏழு சென்டு, பத்து சென்டுன்னு தான் இருக்குது. பழைய பிளாஸ்டிக் கம்பெனி இவங்களுக்குலாம் நல்ல இதாக இருக்குங்க. கரண்ட் எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குனாலும் நீங்கள் கரண்ட் எடுத்துக்கலாம். பஸ் வசதி இருக்குது. இல்லை ரெண்டு பஸ் வரும். இந்த ரோட்டு பக்கத்தில் நாலு முக்கு பாயிண்ட் இருக்குங்க. அதில் மேற்க போனீங்கன்னா முக்கூடல், தெற்க போனால் கல்லூர், வடக்க போனீங்கன்னா சீதப்பநல்லூர், கிழக்க போனீங்கன்னா புதுப்பேட்டை, பழையப்பேட்டை வர நீங்கள் போகும். இல்லை நான் இடம் வாங்கி போட்டு அஞ்சு வருஷம் தான் விற்க போகிறேன், எனக்கு அவசரம் இல்லை கிடையாது அப்படின்னீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கி போட்டுக்கலாம். அஞ்சு வருஷம் கழித்து தான் விற்க போகிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான்னாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். கம்பெனி வைக்கனாலும் நீங்கள் வாங்கி போடலாம். லோ ப்ரைஸில் கம்பெனி வைக்க யாராவது இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாய்ஸ். தார் ரோடு பக்கத்தில் இருக்குது, ரோடு இருக்குது, கரண்ட்டுக்கு போஸ்ட் இருக்குது, போர் போட்டால் நல்லா தண்ணி வரும். பக்கத்தில் தோட்டம்லாம் இருக்குங்க. பக்கத்தில் பெரிய பெரிய மில்லுலாம் இருக்குது. ஜெய்சா மில்லு, சுபம் பேப்பர் மில்லு எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இருக்குது. அது போக நீங்கள் லாரி செட்டு வைக்கணுன்னா கூட நீங்கள் யூஸ்
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.